ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவா வசு வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு திருதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மிருகசீரிஷம். அதிகாலை மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு திருவாதிரை. நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விஷாகம், அனுஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் இரண்டு, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இல்லத்தில் வளர்ச்சி பெருகும். உங்களுடைய நீண்டகால திட்டங்கள் நிறைவேறக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். பழைய பேப்பர், பழைய துணி சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சோதனையை பங்கு போட்டால் சொந்த பந்தம் எங்கும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க மோதக பிரியன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ எஸ்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏமாற்றம் இல்லாத மாற்றங்கள் கிடைக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய, பொன் பொருள் பூமி வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இன்பங்கள் என்பதும் துன்பங்கள் என்பதும் அன்புக்கு கிடையாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க காரிய சித்தி அனுமந்த சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஆர். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். புதிய புதிய யோசனைகளும் புதிய புதிய திட்டங்களும் புதிய புதிய செயல்பாடுகளும் அரங்கேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதிக்கப்பட்ட வாழ்க்கையில் திணிக்கப்பட்ட விஷயங்களுக்கு மதிப்பு கொடுத்து வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க சத்குருநாதரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி கியூ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ராசி அதிபதி சந்திர பகவான் மிதுன ராசியில் இருக்கிறதுனால மிகையான செல்வங்கள் கிடைக்கக்கூடிய, தொகையான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் மிகப்பெரிய வெகுமதிகளை கொடுக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேண்டாத விஷயங்களை தீண்டாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ஆண்டாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எஸ். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியும் மரியாதையும் பெருகும். ராசி அதிபதி சூரிய பகவான் புதன் பகவானோடு, அதாவது தன ஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால தன பண வருமானங்களும் வெகுமானங்களும் அதிகரிக்கும். சந்தோஷமான சூழல்களும் சகாயமான உதவிகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழுத பிள்ளைக்கு பால் கிடைக்கும். அழுதுகிட்டே இருந்தா உலகம் சிரிக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க திருத்தணி முருகப்பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ கியூ.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரயாணத்தின் மூலமாக பிரபல்யம் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்திலும் சுதந்திரமாக செயல்படக்கூடிய பக்குவங்கள் மிகுதியாகும். பொதுவாகவே தங்க நகை சம்பந்தப்பட்ட வியாபார துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தூங்கினால் உடம்புக்கு நல்லது, தூங்கிக்கிட்டே இருந்தால் உலகத்துக்கு கெட்டது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க நர்த்தன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ எஸ்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கும். குடும்பாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். தொழில் ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால நின்று போன தொழிலில் கூட வென்று காட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரிப்பு ஒரு விதமான வைத்தியம். சிரிச்சுக்கிட்டே இருந்தால் அது வேறு விதமான பைத்தியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அலங்கார பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எம். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகும், நட்பு வட்டங்கள் பெருகும். ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எல்லா வகையிலும் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய யதார்த்தமான சூழல் நிலவும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பருவம் வருகின்ற பதினாறு வயதில் உருவங்களின் உண்மை புரியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிகம் ராசியை சார்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் என். தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால ஏக போக லாபங்களை சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆறேழு வயதில் புரியாத அன்பு ஈரேழு வயதில் தெரியும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் கியூ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். மங்களகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி காட்ட முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவுக்கு மீறிய அன்பு அடிமைத்தனத்திற்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க அக்னீஸ்வர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி ஏ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரபல்யம் உதயமாகும். குடும்பத்தில் குதூகலம் அதிகமாகும். கடந்த கால பிரச்சனைகள் எல்லாம் விலகி கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய பாக்கியங்கள் உலா வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புரிந்து கொள்ள முடியாததை புரிந்து கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க யானை பாத விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ பி. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் அதிகரிக்கும். நீண்ட நாள் வழக்குகள் வெற்றி காணக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். உங்களுடைய அன்பு பேச்சுக்கள் மூலமாக வம்பு வழக்குகளை வெல்ல முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாலையும் இரவும் சந்திக்கும் நேரத்தில் மனதில் உள்ளதை சிந்திப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க கொண்டத்து காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி கியூ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.